நான் ஒரு நடிகர் நேரடியாக இறங்கி போகணும். நீங்கள் சும்மா சென்னையிலேயே இருந்துக்கிட்டு எல்லா பேரும் சென்னைக்கே வந்து பார்க்கணுன்னா அது வேலைக்காகாது. நான் ஒரு 200 ரூபா கொடுத்து டிக்கெட்டு கொடுத்து படம் பார்க்குறவன், dhanush ஐ பார்க்க முடியுமான்னு நினைக்கிறவன், மெட்ராஸ் வந்து பார்க்க முடியாத சூழ்நிலை ஊருக்குள்ள நிறைய பேர் இருப்பான். இப்போ அவங்கள போய் இவர் பார்க்கும்போது அழகாக ரெண்டு ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு கொடுக்க போகும்போது இன்னும் அவருடைய வேல்யூ மதிப்பு இன்னும் அதிகமாகும். நீங்கள் dhanush னு எடுத்துக்கிட்டாலே மக்கள் மத்தியில் ஒரு அவசனாக இருக்கிற மாதிரி தான் ஃபீல் பண்ணால், அது மாதிரி மற்றவங்களாம் அவர் மேலே வந்து நிறைய குற்றச்சாட்டுகளை வச்சு அந்த ஒரு பேட் இம்ப்ரெஷனை கிரியேட் பண்ணி வச்சுருக்காங்க. அது dhanush வந்து டோட்டலாக உடைக்கணும். ஸோ dhanushலாம் அரசியலுக்கு வந்து அவர் இண்டிவிஜுவல் கட்சி ஆரம்பிச்சு பண்ணதாக இருந்தால் குறைந்தது என்னை பொறுத்தவரை இன்னும் ஒரு 20 வருடம் அவர் போராடி ஆகணும். 20 வருடங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. பிளட்டே cinema பிளட்டு தான் சொல்ல போனோம்னா. அப்படிங்கும்போது இவருக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய கூட இருந்ததுனால இருக்குது. இதுவே நீங்கள் சொல்கிறீங்க, அடுத்து இன்பநிதி ஹீரோ ஒரு படம் பண்ண போகிறாரு, டிஸ்ட்ரிபியூட்டில் இறங்குறாரு, அடுத்து ஹீரோவாக போகிறாரு, அடுத்து ஒரு படம் பண்ண போகிறாரு. அந்த படம் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினி நடிக்கிறாரு. இதுக்கு மேலே என்ன வேணும் உங்களுக்கு? அதை லோகேஷ் கனகராஜ் டைரக்ட் பண்ண போகிறாரு, அது கமலும் இருக்கார். ஸோ பெரிய ப்ராஜெக்டே அமைய போகுது. Kaantham Media நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் திண்டுக்கல் வெங்கடேஷ் என்கிற வெங்கி. cinema சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்களையும் சமூகம் சார்ந்த விஷயங்களையும் நான் தொடர்ந்து காந்த மீடியாவில் பேசி வருகிறேன். காந்த மீடியாவை தொடர்ந்து நீங்கள் பாருங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
Kaantham Media viewers எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜய் யாஸ்மின். இன்னைக்கு நம்மளோட guest senior journalist Venky sir அவர்கள் தான். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம்ப்பா, நல்லா இருக்கம்மா.
சார், இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா dhanush அவர்கள் வந்து நிறைய இடத்துக்கு போகிறாரு. மூன்றாவது கட்டமாக ரசிகர்களை சந்திக்கிறது, செயலாளர்களை சந்திக்கிறதுன்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் பண்ணிட்டு வராரு. இருந்தாலும் மக்கள் மத்தியில் உள்ள ஒரு கேள்வி என்னன்னா, இவர் வரப்போற இட்லி கடை படங்களுக்காக தான், படங்கள் வரும்போது தான் இந்த மாதிரிலாம் பண்றாரா, இல்லை அரசியல்ல ஏதாச்சும் இறங்க போறாரா அப்படின்ற ஒரு கேள்விதான் இருந்துட்டு இருக்கு. என்ன நடக்குது?
படம் வெற்றி பெறணும் இல்லையா? கஷ்டப்பட்டு உருவாக்கின படம் ஏற்கனவே 2 தடவை டேட் சொல்லி தள்ளி போயிடுச்சு இட்லி கடை. இப்போ ரிலீஸ் ஆக போகுது. அது சம்மந்தமான ஒரு ப்ரொமோஷனு கண்டிப்பாக போகணும். அது ஆரம்பிக்கல, இன்னும் ப்ரொமோஷன் இதை எடுத்துக்க முடியாது. அவரோட ரசிகர்களை சந்திக்க போகிறார். நான் ரசிகர் மன்றம் தான் நான் அவர்கள் வந்து அடுத்த வளர்ச்சி போக முடியும். அப்படியே ரசிகர்களை சந்திக்க போகிறார், ரசிகர்களுடைய தலைவர் செயலாளர் எல்லாத்தையும் சந்திக்கிறாங்க. ஒவ்வொரு ஊராக போய் இன்னும் கொஞ்சம் ரசிகரை வந்து சேர்க்கறதுக்கு அவர் இன்னும் கொஞ்சம் போகிறாரு. ஏன்னா ஒரு நடிகர் நேரடியாக இறங்கி போகணும். நீங்கள் சும்மா சென்னையிலேயே இருந்துக்கிட்டு எல்லா பேரும் சென்னைக்கே வந்து பார்க்கணுன்னா அது வேலைக்காகாது. பட் அந்தந்த ஒரு சென்டருக்கு, மெயினான சென்டர்களுக்கு போய் அந்த ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் போயிட்டு ரசிகர்களை கூப்பிட்டு வச்சு அழகாக ஒரு சின்ன ஒரு கல்யாண மகள் ஒரு மீட்டிங் போட்டு பண்ணாங்கன்னா அவருடைய கிரேஸே வேறு மாதிரி இருக்கும். இன்னும் வந்து நம்மளை தேடி வர்றாரு ஒரு நடிகர், நம்ம விரும்பின நடிகர் நம்மளை தேடி வந்து நம்ம ஊரில் ஒரு மீட்டிங் பண்ணி எல்லாத்தையும் சந்திக்கிறாருன்னா இன்னும் கூட்டம் அதிகம் தான் வரும் உங்களுக்கு அதை. பட் அந்த dhanush பண்ணுறது உண்மையிலேயே அதை வந்து என்னை பொறுத்த மட்டும் ஒரு எப்படி சொல்கிறதுன்னா நல்ல விஷயமாக தான் நான் நினைக்கிறேன்.
ஏன்னா ஒரு 200 ரூபா கொடுத்து டிக்கெட்டு கொடுத்து படம் பார்க்குறவன், dhanush ஐ பார்க்க முடியுமான்னு நினைக்கிறவன், மெட்ராஸ் வந்து பார்க்க முடியாத சூழ்நிலை ஊருக்குள்ள நிறைய பேர் இருப்பான். இப்போ அவங்கள போய் இவர் பார்க்கும்போது அழகாக ரெண்டு ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு கொடுக்க போகும்போது இன்னும் அவருடைய வேல்யூ மதிப்பு இன்னும் அதிகமாகும். dhanush உடைய இந்த அட்டம்ப்ட் வந்து உண்மையிலேயே வரவேற்கத்தக்க ஒரு விஷயமாக தான் நான் பார்க்குறேன்.
அது குறிப்பா படங்கள் ரிலீஸ் ஆகிற டைமே பண்றாரு, ஏதாச்சும் டார்கெட் வச்சு பண்றாரா சார் அவர்?
இல்லை, படம் ரிலீஸ் ஆகும்போதுன்னா அது சம்மந்தமான விஷயங்கள் கொஞ்சம் பேசணும் செய்யணும். பட் ஷூட்டிங்கில் பிஸியாக இருப்போம். இதுக்காக மாதம் மாதம் ஒரு இடத்துக்கு நம்ம போக முடியாது. பட் இங்கே வரும்போது சந்திக்கிறார், ஷூட்டிங் ஸ்பாட்டில் போகும்போது நிறைய பேரை பார்க்குறாரு. பட் இப்போ இட்லி கடை ரிலீஸ் ஆக போகுது. ஏன்னா குபேரா இங்கே சரியாக போகலை. உங்களுக்கு தெலுங்கு தான் நல்லா போச்சு. ஆந்திரா தெலுங்கானா டிஸ்ட்ரிக்டில் தான் நல்லா போய் 100 கோடி கலெக்ஷன் ஆச்சு. தமிழில் படம் ஃப்ளாப். இப்போ வந்து என்னென்னா அவர் கூட இருக்கிறவங்க எல்லாமே ஒரு காம்படேட்டிவில் உள்ளுக்குள்ளே போய் அப்படி இப்படியே போகிறாங்க. இப்போ dhanush ஓட இட்லி கடை கண்டிப்பாக ஓடணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம். பட் அந்த படம் ஓடும், நல்ல ஒரு கண்டென்ட் தான் உங்களுக்கு. அதை நல்ல ஒரு ரிலேஷன் வந்து மேட்ரு, சென்டிமெண்ட்ஸ் நிறையா இருக்குது. அதில் மிகப்பெரிய ஒரு ஹீரோயின் வேறு வர்றாங்க, தூக்கி சாப்பிட்டு பிறந்த ஹீரோயின். அப்புறம் வந்து ராஜ்கிரண் வேறு இருக்கார். நல்ல ஒரு மேட்ரு தான் அது. அது சம்மந்தமான விஷயங்களையும் போய் ப்ரொமோஷன் கொஞ்சம் பண்ணி ரசிகர்கிட்ட நேரடியாக பேசி கொண்டு வரதான். படம் வரும்போது தான் அவர் வர்றாரு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, பட் எல்லா நேரங்களையும் போய் ஒரு நடிகர் போய் இறங்கி போய் பார்க்க முடியாது. அதனால் படம் வரும்போது சந்திக்கிறது ஒன்றும் தவறு ஒன்றும் இல்லையே.
இன்னொரு பக்கம் சந்திக்கிறதை தாண்டி பரிசுகள் கொடுக்கறதா இருக்கட்டும், செயலாளர்களுக்கு சாப்பாடு போடுறதா இருக்கட்டும், இதெல்லாம் பண்ணும்போது எங்க அரசியலுக்கு தான் வரப்போறாரா dhanush அப்படின்ற ஒரு கேள்வியும் வருது.
அரசியல் வர்றதுக்கெலாம் வாய்ப்பு இல்லைப்பா. அவர் இன்னும் அரசியலுக்கு வர்றதா இருந்தால் இன்னும் கடுமையாக போராடணும். இன்னும் மக்கள் மத்தியில் போய் அவர் ரிஜிஸ்டர் ஆகணும். நீங்கள் dhanush எடுத்துக்கிட்டாலே மக்கள் மத்தியில் ஒரு அவேஷனாக இருக்கிற மாதிரி தான் ஃபீல் பண்ணால், அது மாதிரி மற்றவங்களாம் அவர் மேலே வந்து நிறைய குற்றச்சாட்டுகளை வச்சு அந்த ஒரு பேட் இம்ப்ரெஷனை கிரியேட் பண்ணி வச்சுருக்காங்க. அது dhanush வந்து டோட்டலாக உடைக்கணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஃபேமிலியோடு இருந்தால் கூட அந்த ஒரு அட்டம்ப்ட் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஃபேமிலியும் இல்லை, டைவர்ஸ் வாங்கிட்டார், இப்போ தனி ஒரு மனிதனாக இருக்கார் அப்படிங்கும்போது வந்து அந்த இமேஜ்லாம் உடைக்கணும். அவர் உடைச்சி மக்கள் மனசில் போய் இடம் பிடிக்கணும். இப்போ ரசிகர்கள் மத்தியில் இருக்காங்க, படம் வந்தால் நல்லா இருந்தால் மக்கள் செலிப்ரேட் பண்ணுறாங்க. பட் வந்து அரசியலில் அவர் வர்றதா இருந்ததுன்னா, இப்போ விஜய் வந்துட்டாருன்னா அவரெல்லாம் ரொம்ப மிகப்பெரிய கஷ்டப்பட்டு வந்து இன்றைக்கி ரசிகர் ஒரு பட்டாளத்தை உருவாக்கி மக்கள்கிட்ட மனசுக்குள்ள உள்ளே போய் தான் இன்றைக்கி கட்சி ஆரம்பித்தார். ஸோ dhanushலாம் அரசியலுக்கு வந்து அவர் இண்டிவிஜுவல் கட்சி ஆரம்பிச்சு பண்ணதாக இருந்தால் குறைந்தது என்னை பொறுத்தவரை இன்னும் ஒரு 20 வருடம் அவர் போராடி ஆகணும். 20 வருடங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து அரசியலுக்காக இவர் போகிறாரு, பரிசுகள் கொடுக்குறாரு, சாப்பாடு போடுறாருல்ல. சாப்பாடு போடுறது பிரியாணி போடுறது நல்ல விஷயம் தானே, தப்பு இல்லையே. ஒரு 1000 பேரை கூப்பிட்டு போட்டால் சாப்பாடு போடுறவங்க மனசார போதும்னு சொல்கிற ஒரே வார்த்தை சாப்பிட்றவன் தான் சொல்லுவேன். வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டதுக்கு அப்புறம் நெஞ்சு வரைக்கும் சாப்பிடணும், ஐயோ நெஞ்சு வரைக்கும் வந்துருச்சு வேணாம் போதுமே அம்மா. அப்புறம் சாப்பாடு போடுறது ஒன்றும் தவறு கிடையாது. பரிசு பொருட்கள் கொடுக்குறாரு அப்படின்னா அந்த அட்டம்ப்ட்டுக்கு என்ன எஜுகேஷனில் வர்றாங்களா, ஏதாவது கொடுக்குறாங்களா, இவங்களுக்கு நீங்கள் செய்யுங்க, மற்ற சார்பாக நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதில் வரவேற்க வேண்டிய விஷயம் தான். அதை நம்ம பெரிய அரசியலுக்காக பண்ண எடுத்துக்க வேண்டியதில்லை.
இதே போல dhanush ஒரு ட்விட் போட்டிருக்காரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, இட்லி கடை படம் இருக்கிறதே போறதே உதயநிதி அவர்களோட மகன் இன்பநிதி கையில தான் இருக்குன்ற மாதிரி ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. அது என்ன விஷயம் சார்?
இல்லை, அது இப்போ தான் சொல்லி 2 தடவை ரிலீஸ் டேட் மாறி மாறி போச்சு. ரிலீஸ் ஆகுமான்னு ஒரு கேள்வி இருந்தது. இப்போ ரெட் ஜெயண்ட்டை வந்து அட்டாக் பண்ணி அவங்க பண்ணுறாங்க. அது உதயநிதியை வந்து இப்போ ரெட் ஜெயண்ட்டில் இல்லை மீன்ஸ்னால் அவங்க பையன்கிட்ட பொறுப்பை கொடுத்துட்டார். ஃபுல் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் வந்து இன்பநிதி தான் பண்ணுறார், அவருடைய சன்னு தான். அவர் தான் சிஇஓ உட்காந்துட்டார் சீட்டில் போய். இப்போ இனி ரெட் ஜெயண்ட் வந்து இனிமேல் எடுத்து ரிலீஸ் பண்ணுற படங்களுக்கு பூராத்துக்குமே இன்பநிதி தான் டோட்டல். இப்போ அவர் வந்து ஃபஸ்ட்டு உள்ள ரெட் ஜெயண்ட்டில் உள்ளே உட்காரும்போது இட்லி கடையை தான் ரிலீஸ் பண்ணுறாரு, டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாரு. அப்படிங்கும்போது dhanush வந்து ஒரு வாழ்த்து சொல்லியிருக்கார். வாழ்த்து சொல்லும்போது இன்பநிதி அவர்கள் வந்து ஃபஸ்ட்டு என்னுடைய இட்லி கடையை ரிலீஸ் பண்ணுறது, இட்லி கடையும் மிகப்பெரிய வெற்றி அடையணும், அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் அப்படின்றார். அது நார்மலாக சொல்கிற விஷயம் தான். இப்போ இதே இது உதயநிதி இருந்தாருன்னா சொல்லியிருக்க மாட்டார். ஏன்னா உதயநிதி நிறைய ஆல்ரெடி பண்ணிகிட்டு இருக்காருன்றனால. இப்போ ஒரு அரசியல் அடுத்த வருஷம் எலெக்ஷன் வருது, அவர் இறங்கி ஃபீல்டு ஒர்க் பண்ண போகிறாரு. அந்த பொறுப்பை இன்பநிதிட்ட கொடுத்துருக்காரு. அப்படி தான் நம்ம பார்க்கணும்.
இவ்வளோ சின்ன வயசுல எக்ஸ்பீரியன்ஸும் இல்லாம இவ்வளோ பொறுப்புகள் எல்லாம் அவர் கையில கொடுக்கும்போது அதை அவரால் பண்ண முடியுமா?
எக்ஸ்பீரியன்ஸில் எப்படி சொல்லுவீங்க? அவங்க தாத்தாலேருந்து இன்னொரு பெரிய கிராண்ட்ஃபா தாத்தாலேருந்து அப்பாலேருந்து எல்லாமே சினிமாவில் வந்து ஊறினவங்க. அந்த பிளட்டே சினிமா பிளட்டு தான் சொல்ல போனோம்னா. அப்படி இருக்கும்போது இவருக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நிறையா கூட இருந்ததுனால இருக்குது. இதுவே நீங்கள் சொல்கிறீங்க, அடுத்து இன்பநிதி ஹீரோ ஒரு படம் பண்ண போகிறார் அப்படின்னு என்ன சொல்லுவீங்க?
அதுதான்
இப்போ அவர் ஹீரோ பண்ண போகிறார். அதுக்குள்ள அனுபவங்கள் வந்து இந்த ப்ரொடக்ஷன் லெவலுக்குள்ளே உள்ளே போனால் யார் யார் எந்தெந்த ஹீரோ அப்படிங்கிறத அவர் ஃபில்டர் பண்ணுறது வசதியாக இருக்கும். இப்போ கேரக்டர்ஸ் சப்ஜெக்ட் நிறைய கேட்பார். இப்போ ரெட் ஜெயின்ட்டில் உட்காந்ததுனால அவங்க தயாரிப்பாளர் வேறு. ஃபஸ்ட்டு படமே விஜயை வச்சு இது குருவின்னு ஒரு படம் பண்ணவங்க. ஸோ ப்ரொடக்ஷன் மவுஸ் அவங்க, டிஸ்ட்ரிபியூட்டர். நீ தியேட்டர் கணக்கு 1000 தியேட்டர் வரும்னா சாலிடாக தியேட்டரை தட்டிட்டு எடுத்துகிட்டு போகிறவங்க. அப்படி ரெட் ஜெயண்ட் மூவிஸ் இருக்குது. இப்போ அதுக்குள்ளே உட்காரும் போது டெய்லி ஒரு 10 கதையை கேட்பார் இன்பநிதி. அவருக்கு ஏற்ற கதை ஏதாவது சிக்குச்சு அப்படின்னா அவர் ஹீரோவாக அவங்களே படம் பண்ணுவாங்க. அதனுடைய இன்னும் விளக்கங்கள் இன்னும் நிறைய அனுபவங்கள் தேவைக்காக வந்து உட்காந்துருக்காரு இப்போ.
அப்ப எல்லாத்துலயும் அவர் இறங்க போறாருன்னு சொல்றேன்.
கண்டிப்பாக இப்போ டிஸ்ட்ரிபியூட்டில் இறங்குறாரு, அடுத்து ஹீரோவாக போகிறாரு, அடுத்து ஒரு படம் பண்ண போகிறாரு. அந்த படம் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினி நடிக்கிறாரு. இதுக்கு மேலே என்ன வேணும் உங்களுக்கு? அதை லோகேஷ் கனகராஜ் டைரக்ட் பண்ண போகிறாரு, அது கமலும் இருக்கார். ஸோ பெரிய ப்ராஜெக்டே அமைய போகுது. ஃபஸ்ட்டு வந்து டிஸ்ட்ரிபியூட்டரில் இட்லி கடை பண்ணுறாரு, ப்ரொடக்ஷனில் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினி பண்ணுறாங்க, கமல் பண்ணுறாங்க, லோகேஷ் கனகராஜ் டைரக்ட் பண்ண போகிறாரு. இதோட மிகப்பெரிய அனுபவம் என்ன வேணும்? இது ரெண்டும் சேர்ந்ததுக்கப்புறம் மூணாவது அவர் ஹீரோவாக பண்ணுவார்.
அப்போ அந்த ரஜினிகாரும் கமல் சாரும் சேர்ந்து நடிக்க போற படம் ரெட் ஜெயிண்ட் தான் பண்ண போகுது அப்படின்ற மாதிரி தகவல் சொல்றீங்க.
ரெட் ஜெயண்ட்டு அண்ட் இது ராஜ்கமல் ஃபிலிம் இன்டர்நேஷ்னல், கமலஹாசனும் ரெட் ஜெயண்டும் சேர்ந்து படம் பண்ணுறாங்க. ஏன்னா அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 750 கோடி ரூபா பட்ஜெட் உங்களுக்கு.
அப்போ வந்து கமல் மட்டும் சோலோவாக பண்ண முடியாது. இப்போ ரெட் ஜெயிண்ட் ஒரு கம்பெனி வரும்போது இது ரெண்டும் சேர்ந்து பண்ணுறாங்க. அப்போ தான் நீங்கள் அதை என்ன நம்ம சொல்ல வர்றோமோ, எக்ஸ்பெக்டேஷன் கொடுக்க வரோமோ, ஒரு இன்டர்நேஷ்னல் குவாலிட்டியில் ஒரு படம் பண்ண முடியும். ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுற படம் அது.
சார், இதை தொடர்ந்து vetrimaran வந்து ப்ரொடக்ஷன் கம்பெனி மூட போறேன் அப்படின்லாம் சொல்லியிருந்தாலும் simbu கூட படம் பண்ண போறதா அப்படின்ற மாதிரி கன்ஃபார்ம் ஆயிடுந்துச்சு. அதை பத்தி அப்படி சொல்லுங்க.
இல்லை, simbu கூட கன்ஃபார்ம் தான். சிம்புவுடைய 49th film already பூஜை, அது சாரி, இந்த பூஜைக்கு வேண்டிய ஏற்பாடு போயிட்டுருக்கு, செட் ஒர்க்கு போயிட்டுருக்கு. அது இது வடசென்னையினுடைய அந்த ஒரு சாயலில் தான் படம் பண்ணுறாரு. அது இடையில கொஞ்சம் பிரேக் ஆச்சு. அது காரணம் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் தான் காரணம். இப்போ அந்த பேச்சுவார்த்தைலாம் நிறைய முடிஞ்சிச்சு. இப்போ vetrimaran வந்து தானுவர்கிட்ட எதுனாலும் பண்ணுறேன் சார், ஆனால் நீங்கள் தான் முடிவு பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லிவிட்டு அவர் ஆஃப் ஆனார். இப்போ தானுக்கு ஒரு சின்ன கன்ஃபியூஸ், simbu வச்சு பண்ணுறதா வாடிவாசல் surya அடுத்த வருஷம் வச்சு பண்ணுறதானா. ஆனால் vetrimaran சார் வந்து வெயிட் பண்ணுறதா இல்லை. இப்போ தானு சார் ஒரு டைம் கொடுத்தாரு vetrimaran. இன்றைக்கி தானு சார் வந்து ஒரு முடிவு பண்ணி அவருடைய அஃபிஷியல் இதில் வந்து ஒரு 39 செகண்ட் சம்திங் வந்து ஒரு டீசர் ரிலீஸ் பண்ணிட்டார். எஸ்டிஆரை வச்சுட்டு STR 49 அப்படின்னு. இப்போது vetrimaran simbu நடிக்கிற அந்த STR 49 படம் கலைப்புலி தானு தான் தயாரிக்க போகிறாரு. அவருடைய அஃபிஷியல் பேஜிலேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு. ஸோ இது அடுத்த மாதத்துலேருந்து இந்த படத்தினுடைய ஷூட்டிங் வேலையை ஆரம்பிக்க போகுது. இது அடுத்த வருஷம் ரிலீஸ் ஆக போகுது. இந்த படம் மிகப்பெரிய அளவில் சிம்புக்கு பெரிய பிரேக் தரும், மிகப்பெரிய ஹிட் ஆகும்.
அப்ப நம்ம பயங்கரமான ஒரு சர்ப்ரைஸை தான் எதிர்பார்க்கலாம்.
கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். இதுவே சர்ப்ரைஸ் தான். இவ்வளோ போராட்டத்துக்கு நடுவில் 2 மாதமாக படம் ஆரம்பிக்குமா முடியாதான்ற ட்ராப்பாங்கிற பேசப்பட்ட இந்த நேரத்தில் கலைப்புலி தானு அந்த இந்த 49 அது 40 செகண்ட்ஸை ரிலீஸ் பண்ணிட்டார். இப்போ STR 49 வந்து அவர் தயாரிக்கிறதா ஒரு simbu ரசிகர்களுக்கும் சரி vetrimaran ரசிகர்களுக்கும் சரி இது மிகப்பெரிய ஒரு ட்ரீட்டாக அமையும் தான் நான் நினைக்கிறேன். அடுத்த மாதம் ஸ்டார்ட் ஆகுது, அடுத்த வருஷம் ரிலீஸ் ஆகுது. மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட்டாக இருக்கிற வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அப்படி ஒரு கதையமைப்பு உள்ள அதுக்கு வேண்டிய செட்டெல்லாம் ரெடி ஆகி போய்கிட்டு இருக்கு. ஸோ கூடிய சீக்கிரம் அக்டோபர் ஃபஸ்ட் வீக்கில் அது ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகுது. அது அது வந்து மிரட்டியிருக்காரு. அக்டோபர் எண்டுக்குள்ளே ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகுது.
சார், இதை தொடர்ந்து surya வந்து அடுத்த நடிக்க போற படத்துல வந்து நஸ்ரியா கூட பண்ண போறாரு அப்படின்ற ஒரு தகவல் வந்திருக்கு. அப்படி இவங்க ரெண்டு பேர் நடிச்சா இவங்களோட காம்போ எப்படி சார் இருக்கும்?
நல்லா இருக்குங்க. நஸ்ரியாலாம் சாதாரண ஆர்டிஸ்ட் கிடையாதுங்க. நீங்கள் மலையாள படம்லாம் பார்த்தீங்கன்னா தூக்கி சாப்பிட்டு போயிடுவாங்க. அப்படி ஒரு ஆர்டிஸ்ட். நீங்கள் இந்த காம்போவே பிரமாதமாக இருக்கும். அவங்க ஏற்கனவே ஒரு 4-5 படம் தமிழ் படம்லாம் பண்ணியிருக்காங்க, பிரமாதமாக இருக்காது. பகத் பாசியில் மேரேஜ் பண்ணதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் படங்கள் கம்மி பண்ணாங்க, தமிழ் அவாய்ட் பண்ணாங்க. மலையாளத்தில் இப்போ லேட்டஸ்ட்டாகவும் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இப்போ பண்ண படம்லாம் சூப்பர் ஹிட் படம். லாஸ்ட் ரிலீஸ் பிரியதர்ஷன் சொல்லி ஒரு படம் பேர் வரும், சூப்பர் ஹிட் படம் அது.
சார், சினிமால நடக்கிற பல விஷயங்களை பத்தி ஷேர் பண்ணதுக்கு நன்றி சார்.
நன்றி மேம்.